ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குண்டு ராஜா ஒன்று இரண்டு மூன்று. இந்த கதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஆயிஷா ரா நடராஜன் அவர்கள். குழந்தைகள் நாவலான இந்த கதையில் மொத்தம் பதினோரு அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் ஒன்று, டாக்டர் காஸ்பரின் கெட்ட நாள். மந்திரவாதிகளோட காலம்லாம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் படிக்காதவங்களும் பாமரர்களும் மேன்மை தாங்கிய டாக்டர் காஸ்பர் ஆர்னரியை ஒரு மந்திர சக்தி மிக்க மனிதர்னே சில சமயம் சொல்லிடுறாங்க. நம்ப முடியாத பல வகை செயல்களை செய்யறதுல அவர் வல்லவராக இருந்தார். ஒரு நூறு அறிவியல் துறைகளின் வித்தகராய் உள்ளார் டாக்டர் காஸ்பர். அந்த நாட்டை ஆள்றவங்க யார் தெரியுமா? அவங்க தான் குண்டு ராஜா ஒன்று ரெண்டு மூணு. குண்டுனா குண்டு, மூவரும் மகா மகா குண்டு. ஆனால் டாக்டர் காஸ்பர் அன்னைக்குன்னு பார்த்து குண்டு ராஜா ஒன்று ரெண்டு மூணு வாழ்கிற அந்த பிரம்மாண்டமான அரண்மனையோட ரொம்ப பிரம்மாண்டமான வனத்திற்கு போய் பல்வேறு வகையான புல், பூண்டு செடி, புழு, பூச்சியை பிடிச்சு எடுத்து வந்து ஆராய்ச்சி பண்றதுன்னு முடிவு பண்ணாரு. தன்னோட அறிவியல் சோதனைகளுக்காக அதெல்லாம் அவருக்கு தேவைப்பட்டுச்சு. டாக்டர் காஸ்பர் அந்த அரண்மனை நகரத்தை அடைந்த போது முதல் அதிர்ச்சி அவருக்கு காத்திருந்தது. அதன் வானுயர கதவுகள் இழுத்து மூடப்பட்டிருந்தன. அங்கே ஒரு பெரிய கூட்டமே கூடியிருந்தது. குண்டுராஜா ஒன்று இரண்டு மூணின் அதிகாரம் அப்பப்பா அதை சொல்லி முடியாது. சாதாரண ஜனங்களை அவங்க படுத்துகிற பாடு, பசி, பட்டினி, அடி, உதை, அராஜகம் நடக்காத நாளே பொழுதே இல்லைன்னு சொல்லலாம். எத்தனை நாள் பொறுத்திருக்கிறது? டாக்டர் காஸ்பர் நிறைய கேள்விப்பட்டிருக்காரு. பஞ்சத்தால வாடிய மக்களுக்கு எதையாவது புதுசாக கண்டுபிடிக்க தான் விலை மலிவா அல்லது விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமில்லாத ஆனால் எளிதில் கிடைக்கிற இயற்கை சமாச்சாரங்கள் எதன் மூலமாவது அவர்களுக்கு உணவு எளிதில் கிடைக்க ஏதாவது கண்டுபிடிச்சா ரொம்ப உதவியா இருக்கும். அவரை உதவி கேட்டு சந்திக்கிறவங்க எல்லாரும் அதை தான் திரும்ப திரும்ப சொன்னாங்க. பொறுமை எல்லை மீறி போயிடுச்சு. பெரிய பணக்காரர்களும் செல்வம் படைத்தவர்களும் அதிகாரத்தில் இருந்தவர்களும் கஷ்டப்படும் ஜனங்களை கண்டுக்கவே இல்லை. அஞ்சு வயசு பிஞ்சு பாலகர் முதல் தொண்ணூறு வயசு கிழவர் வர கடுமையான வயலிலும் பங்களாக்களிலும் சாக்கடைகளிலும் தொழிற்சாலை பட்டறைகளிலும் வேர்வையும் ரத்தமும் சிந்தி நாளெல்லாம் உழைச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? பசியும் பட்டினியும் வறுமையும் தான். சாப்பிட நாட்கணக்கில் எதுவும் இல்லை. மாத கணக்கில் உடுத்த உடையும் இல்லாமல் கந்தலை தான் உடுத்திட்டு இருந்தாங்க. வருஷ கணக்கில் தங்கவும் கொஞ்ச நேரம் அக்கடான்னு படுத்து சாயவும் வெட்ட வெளிதான் அவங்களுக்கு இடம். பள்ளிக்கூடம், உணவு சாலை, சினிமா, பாட்டு, கூத்து எல்லாம் பணக்காரங்க வீட்டு பசங்களுக்கு தான். அவங்க கொழு கொழுன்னு இருந்தாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு மூன்று குண்டு ராஜாக்களும் அரண்மனையில் நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டு சட்டை பட்டன் வெடிக்க வெடிக்க கொழுத்து பார்ட்டி லூட்டி புட்டின்னு கும்மாளம் அடிச்சு மீதி நேரத்தில் கொரட்டை விட்டு தட்டி கேட்குறவங்களெல்லாம் அவங்க வளர்த்த சிங்கங்களுக்கு சாப்பாடாக்கி அப்படி ஆண்டுகிட்டு வந்தாங்க. பணம் படைச்சவங்களோட பங்களா வாசலிலோ பிச்சை எடுக்க விடாமல் கொழுத்த வெறிநாய்கள் நிறுத்தப்பட்டிருக்கும். ஐயா, எங்க நிலைமைய பார்த்தீங்களா, உதவி பண்ணுங்க என்று அழுதால் போய் அரசாங்கத்துக்கிட்ட அரண்மனை கிட்ட முறையிடுங்க என்று அதிகாரமாக அவர்கள் விரட்டப்பட்டார்கள். அரசாங்கமோ அது எங்க உள்ளது என்று கேட்டு அநியாயத்தை பார்த்து பதறியவர்களில் டாக்டர் காஸ்பரும் ஒருவர். ஆனா அவர் இலை தழை பூச்சிப்புழு தேடி அரண்மனை வனத்திற்கு போன நாள்ல அங்கே மூடப்பட்டிருந்த அந்த வானுயர கதவுக்கு வெளியே பெரிய கூட்டம் ஓன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்துச்சு. போர் ஆயுதங்கள் செய்யறதுல வல்லுநரான பிராஸ்பெரோ மற்றும் சாக்கஸின் சாகச வித்தைக்காரன் டிஃபுல் ரெண்டு பேரும் சேர்ந்து பெரிய மக்கள் கூட்டத்தை திரட்டி குண்டுராஜா ஒன்று ரெண்டு மூன்று வாழ்ந்த அரண்மனைக்கு எதிராக அதை தகர்த்து பெரிய எழுச்சி ஒன்று நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா எழுச்சியாளர்கள் அரண்மனை ஆதரவு இராணுவ வீரர்கள் கடும் போர் புரிய வேண்டி இருந்தது. அரண்மனை ஆதரவு இராணுவ வீரர்கள் கலகம் நடந்தபடியால் யாரையும் கதவு திறந்து உள்ள விடவே இல்லை. ஆனா டாக்டர் காஸ்பர் அருகில் இருந்த உயரமான கோபுரம் ஒன்றுத்துக்கு மேலே ஏறி அந்த மரங்களை விட உயரமான மேல்தளத்திற்கு போனாரு. அங்க இருந்தபடி யுத்தத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்போது மக்களின் தலைவர் பிராஸ்பெரோவை அந்த காவல் படை பிடித்து சென்று விட்ட செய்தி அவருக்கு கிடைத்தது. இது என்ன அநியாயம்னு அவர் நினைச்சிட்டு இருக்கும் போதே அந்த கண்காணிப்பு கோபுரத்தின் மேல ஒரு பீரங்கி குண்டு டமார்னு மோதி வெடிக்க அந்த கோபுரமே இடிஞ்சு சாஞ்சுது. தன்னோட ஆதரவு போராடுற இந்த ஜனங்களுக்கு தான்னு தீர்மானிச்சபடியே அந்தரத்திலிருந்து கீழே விழுந்தார். நினைவு தப்பி மயங்கி அப்படியே கிடந்தார்.